கூட சொன்னேன், எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப எங்கட காசு இல்ல, கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் இதை மட்டும் பூங்கொத்தை மட்டும் கொடுத்தோம், அன்னைக்கு காசு இல்ல. அமீரா படம் எடுக்கிறாரு, எங்க அண்ணன் எடுக்கிறாரு, நான் கொடுக்குறான்னு சொல்லி முதல் பணம் 5 லட்சம் நான் தான் கொடுத்தேன். அதே போல இன்னைக்கு சொல்றேன், இந்த மாதத்தினுடைய இந்த 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மாதம் வரக்கூடிய சாட்டையினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் களத்துக்கு செலவு பண்ணுவேன். எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க, ED வந்துரும். நமக்கு தேவைப்படுற தொகை அதிகம், ரொம்ப குறைவு தான். மற்றவெல்லாம் 50 கோடி 100 கோடியில மாநாடு போடுறான். நாம வெறும் 5 கோடிக்குள்ளதான் மாநாடு போட போறோம். 5 கோடியான்னு பார்க்காதீங்க, நாம 8.2 விழுக்காடு வாக்கு வாங்கின கட்சி 24ல 8.22 விழுக்காடு வாங்கின கட்சி 2024ல. இன்னைக்கு 8.22 கிடையாது, எல்லா வேலையும் 8.22, 8. எப்படா 8.22? அது நாடாளுமன்ற தேர்தல், மோடியா ராகுல் காந்தியா போட்டியில விழுந்த ஓட்டு. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாக்கை எவனாலும் கணிக்க முடியாது. நீ வா தென் மாவட்டத்துக்கு வந்து பாரு, தென் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம். நீங்க ஏங்க நீ நினைச்சிருக்கீங்களா பெரியார திட்டத்துக்கு அவன் மாநாடு போடுறான்னு? பெரியார திட்டத்துக்கு நாலு மாநாடு போட்டிருக்காங்க. இந்த ஒரு மாசம் 4 மாநாடு. பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? சத்தியமா இல்ல. சீமான் வெல்ல போறான் என்பது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு. வெல்ல போறான், கோட்டையை பிடிக்க போறான். மக்கள் மன்றத்திலே இந்த பொல பொழக்கிறவன் சட்டமன்றம் போனா என்ன ஆகும்? திராவிட டவுசர் நனையும். அவன் டவுசரே போடுறது இல்லை, அது ஒரு விஷயம். சங்கியால் டவுசர் போட்டிருப்பாங்க. அப்போ அது தெரிஞ்சிருச்சு. நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு, நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல, 50,000 மாவீரர்களுடைய சிந்திய ரத்தத்திற்கு, நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது. மணியரசனும் தமிழரசனும் கலிய பெருமாளும் கியாப்பேவும் சீப்பா ஆயத்தனும் எல்லாரும் பேசினாங்க, விழுந்துட்டாங்க, விளவைக்கப்பட்டாங்க, வீழ்த்தப்பட்டாங்க. எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சி கொண்டிருக்கிறது. அதனால தான் ஆரி அறுவரடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது, புடுங்க முடியாது அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க. திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அவன் அதாவது என்ன சொல்றான்னா, சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான். அப்ப திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான். திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க, சீமான் வந்தா நமக்கு பேராபத்து, பேராபத்து, பேராபத்து வரப்போது இல்லடா. பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில. அந்த பேராபத்துக்கு பேரு திராவிட பேராபத்துக்கு பேரு. தெலுங்கு குல காலம் வாங்கல, திராவிட குல காலம்.